தாமரைப்பாக்கம் அருகே டாஸ்மாக் கடையின் சுவற்றை துளையிட்டு ரூபாய் 1,10,000 மதிப்பிலான மதுபாட்டில் திருட்டு. டாஸ்மாக் கடையில் கைவரிசை காட்டிய மர்ம கும்பல் குறித்து போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த தாமரைப்பாக்கம் கூட்டுச்சாலையில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த டாஸ்மாக் கடையில் விற்பனையாளர் வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தபோது கடைக்குள் இருந்த மது பாட்டில்கள் சிதறி கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து கடையின் உள்ளே சென்று பார்த்தபோது கடையின் பின்புற சுவற்றில் துளைத்து மர்ம நபர்கள் உள்ளே புகுந்து திருடியது தெரிய வந்தது. தொடர்ந்து கடையிலிருந்த மது பாட்டில்களை ஆய்வு செய்வதில் சுமார் ரூபாய் 1,10,000 மதிப்பிலான 13 அட்டை பெட்டிகளில் இருந்த 800 மது பாட்டில்கள் திருடப்பட்டது தெரிய வந்தது. இது தொடர்பாக கடையின் விற்பனையாளர் வெங்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் வெங்கல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து டாஸ்மாக் கடையில் சுவற்றை துளையிட்டு மது பாட்டில்கள் திருடிச் சென்ற கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். மேலும் அருகே உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Yeah.